சார், இப்போ இந்த keezhadi, அப்புறம் வந்து இந்த ஆதிச்சநல்லூர், அப்புறம் இன்னொரு பிளேஸ் கூட, இதெல்லாமே டீப் சவுத்தில் இருக்கு. இப்போ அங்கெல்லாம் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் தோன்றதுக்கு நமக்கு இன்னும் பெர்மிஷன் கிடைக்கலையா சார்?
உள்ள போய் பார்த்தோம்னா எனக்கு ரொம்ப நாள் ஒரு சந்தேகம் என்னன்னா, இங்கே இருக்கிற திருவள்ளூர், திருவள்ளூர்னு இந்த ஊருக்கு ஏன் பேர் வந்தது? திருவள்ளூருக்கு அதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்காதா?
இது 1904லேருந்து பண்றாங்க அப்படின்னா, இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட் என்ன மாதிரியான ஒரு ஸ்டெப் எடுத்துட்டு இருக்காங்க சார்?
அம்மா, சிலதுக்கெல்லாம் முன்னுரிமை எதுக்கு கொடுக்கணும்னு இருக்குதும்மா. ஆசியாவிலேயே, இந்தியா இல்லை, ஆசியாவிலேயே மிகப்பெரிய டெலஸ்கோப் எங்கே இருக்குன்னு தெரியுமா?
தெரியல சார்.
நம்ம ஜவ்வாது மலையில். தினம் இந்த நட்சத்திரங்களையும் சந்திரனையும் பார்த்து என்ன சார் நமக்கு லாபம், இவ்வளோ செலவு எதுக்கு அப்படின்னு கேட்டேன்.
ம்.
12 ராசிகள் இருக்குதும்மா.
ம்.
இந்த 12 ராசிங்கிறது உலகம் பூராவும் இருக்குது தெரியுமில்ல?
ஆமா சார்.
இங்கிலீஷ்லேயும் அதே 12 ராசி, இந்திய முறையிலையும் 12 ராசி.
ம். ம்.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சொல்கிறான். எவனோ ஒருத்தன் உக்காந்துக்கிட்டு ஆகாயத்தையே பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், அதில் சில நட்சத்திரங்கள் மாத்திரம் இந்த ஷேப்பில் போய் சில அது 12 ராசி எப்படிம்மா செலக்ட் பண்ணான்? அந்த வெள்ளைக்காரர்கள் வந்து இங்கே வந்ததுக்கு பிறகு தான் நம்ம நினைச்சதை விட பழமையான நாகரிகம் இங்கே இருந்திருக்குன்னு தெரிஞ்ச அந்த ஃபாதர் ஹெராஸ் தான் முதல்ல ஆரம்பிக்கும். இத்தனை சிற்பங்கள் இருக்குது தெரியுமா? அதே மாதிரி காஞ்சிபுரத்தில் கைலாசநாதர் கோயிலில் ஊர்த்துவ தாண்டவம், அவர் காலில் இப்படி மாட்டிக்கிட்டு இருப்பார், பார்வதி நின்றுட்டு இருப்பார். அதை பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா என்னால் இது முடியும், ஆனால் நான் பொம்பளை, அதனால் நான் செய்யலை, அத்தனையும் சொல்கிற மாதிரி இருக்கும். தாய்மொழியில் சிந்திக்கிற நிறுத்தினதுக்கு பிறகு நம்முடைய அறிவியல் சிந்தனைகள் போயிடுச்சு. உங்களுக்கு 1000 தடவை சொல்லியிருக்கேன், மருத்துவத்தை பற்றி ஆழ்வார்கள் எழுதுனதுமா, அந்த ஆழ்வார் பேர் தெரியாது. வாழாத அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மாலா காதல் நோயாளன் போலுகிறார்.
ம்.
ஈஜிப்டில் வந்து அந்த மொழி போயிடுச்சு. இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி ஈஜிப்டில் வாழ்கிற அந்த மனிதர்களுக்கும் ஃபேரோ காலத்தில் இருந்த மனிதர்களுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறாங்க. அந்த மனிதர்களே வேறங்கிறாங்க. சத்தியபுத்தர்கள்னு ஒரு அசோகன் கல்வெட்டில் இருக்கிறது யாருங்கிறதுக்கு அது வரலும் ஆதாரம் கிடைக்கல. இது வந்து ஒரு கண்டுபிடிச்ச வந்து ஒரு 30 வருஷத்து 40 வருஷத்துக்கு தெரியும்.
சார், இப்போ இந்த keezhadi, அப்புறம் வந்து இந்த ஆதிச்சநல்லூர், அப்புறம் இன்னொரு பிளேஸ் கூட, இதெல்லாமே டீப் சவுத்தில் இருக்கு. இப்போ அங்கெல்லாம் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் தோன்றதுக்கு நமக்கு இன்னும் பெர்மிஷன் கிடைக்கலையா சார்?
பர்மிஷன் கிடைக்கிறதுங்கிறது வேறம்மா. நீங்கள் சில கதைகள்லாம் வந்து அப்படியே தள்ளிட்டு போயிடுவோம், அவன் கிடக்கிறான்ட்டா போயிடுவோம். உள்ளே போய் பார்த்தோம்னா எனக்கு ரொம்ப நாள் ஒரு சந்தேகம் என்னென்னா, இங்கே இருக்கிற திருவள்ளூர், திருவள்ளூர்னு இந்த ஊருக்கு ஏன் பேர் வந்தது? திருவள்ளூருக்கு அதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்காதா? ஏன் இருக்கும்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. அதுக்கு பக்கத்தில் ஒரு ஆழ்வார் வந்திருக்கார், திருமழிசை ஆழ்வார். ஆழ்வார்கள் என்ன பண்ணாங்கன்னா திருக்குறளை வந்து ஒழிக்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அத்தனையும் பண்ணுவாங்க ஆழ்வார்கள். அது தெரியுமா உங்களுக்கு? ஆண்டாள் வந்து இது குறளுங்கிறது வந்து கெடுதலை உண்டாக்குற புத்தகம், அது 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 படிக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் அவர் திருப்பாவே எழுதுறார். காலையில் பாராயணம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க திருக்குறளை. அதை எழுதுறார் ரெண்டாவது திருப்பாவையில் ரெண்டாவது குறள் எழுதுறார். மையிட்டு எழுதும் அதை இதை செய்யும் திருக்குறளை சென்று ஓதோம் அப்படிங்கிறார்.
மலரிட்டு நாமொழியும்.
திருக்குறளை வந்து ஓதோம்னாக்க என்ன அர்த்தம்? காலையில் படிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க எல்லாரும். அதை ஒழிச்சுக்கிட்ட ஒரு ஆழ்வார் பக்கத்தில் இருந்திருக்கார். ஆக திருவள்ளூர் இங்கே வாழ்ந்ததுக்கான ஒரு ஏதோ இருக்கும். அங்கே ஒரு அகழ்வாராய்ச்சி பண்ணால் திருவள்ளூருடைய பற்றி தகவல் கிடைக்குங்கிறது என்னுடைய மனசுக்குள்ளார இருக்கிற ஒரு விஷயம்.
சார், இப்போ உங்களோட பாயிண்ட் படியே அகழ்வாராய்ச்சியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன இப்போ இவ்வளவு பேர் இருந்திருப்பாங்கல்ல, இப்போ 25 இது 1904லேருந்து பண்றாங்க அப்படின்னா இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட் என்ன மாதிரியான ஒரு ஸ்டெப் எடுத்துட்டு இருக்காங்க சார்?
அம்மா, சிலதுக்கெல்லாம் முன்னுரிமை எதுக்கு கொடுக்கணும்னு இருக்குதும்மா. இப்போது ஆசியாவிலேயே மிகப்பெரிய டெலஸ்கோப் எங்கே இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆசியாவிலேயே, இந்தியா இல்லை, ஆசியாவிலேயே மிகப்பெரிய டெலஸ்கோப் எங்கே இருக்குன்னு தெரியுமா?
தெரியல சார்.
நம்ம ஜவ்வாது மலையில். நம்ம ஜவ்வாது மலையில் தான் இருக்கு. நம்ம அங்கே ஜவ்வாது மலையில் வந்து ஆதிவாசிகள் இருந்தாங்க. அவங்களோட நாங்கள் இருந்தோம். ஒரு பாழடைஞ்ச கட்டடம், அங்கே தான் நாங்கள் தங்கிக்கிட்டு இருந்தோம். அந்த அப்சர்வேட்டரியில் இருக்கவங்க தெரிஞ்சு டாக்டர்ஸ் வந்திருக்காங்க தெரிஞ்சு அவங்க கூப்பிட்டு எங்கள் கெஸ்ட் ஹவுஸுக்கு வாங்க சார் சொல்லி கருணையோடு வந்து, அப்போ அங்கே கலெக்டராக இருந்த ஒரு புண்ணியாத்மா எங்களை தான் அங்கே வந்து துரத்தி விட்டாங்க. அங்கே இருக்கக்கூடாது. கவர்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் டாக்டர்ஸ் போயிருக்கிறோம். சப்போர்ட் பண்ணுறதுக்கு பதிலாக அதுக்கப்புறம் ஒரு பெரிய சீஃப் செக்ரட்டரி அவ்வளோ ஆனார், அதெல்லாம் வேறு விஷயம். எங்களை வெளியே துரத்துனார். நாங்கள் என்ன பண்ணணும், வேறு வழியில் நாங்கள் வேனில் போயிருந்தோம். அந்த வேனில் எல்லாம் படுத்து தூங்கிட்டு இருந்தோம். ரெண்டு லேடிஸு, நாங்கள் ஆம்பளை, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. லேடிஸ் என்ன பண்ணுவாங்க, கவலையாக பட்டுக்கல. ஆற்காட்டு கலெக்டர்னு வந்து உட்காந்துட்டு, இதெல்லாம் ஒரு விசேஷ பாயிண்ட். ஆசியாவுடைய மிகப்பெரிய டெலஸ்கோப். நான் அங்கே போய் என்ன கேட்டேன்னா, தினம் இந்த நட்சத்திரங்களையும் சந்திரனையும் பார்த்து என்ன சார் நமக்கு லாபம், இவ்வளோ செலவு எதுக்கு அப்படின்னு கேட்டேன். அப்போ தான் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. சிலதெல்லாம் நமக்கு வந்து எதிர்பாராத பல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது விஷயம் தெரியாமல் அந்த காலத்தில் ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இல்லை.
முன்னோர்கள் எதுவுமே பண்ணதில்லை.
12 ராசிகள் இருக்குதும்மா. இந்த 12 ராசிங்கிறது உலகம் பூராவும் இருக்குது தெரியுமில்ல?
ஆமா சார்.
இங்கிலீஷ்லேயும் அதே 12 ராசி, இந்திய முறையிலையும் 12 ராசி.
ம். ம்.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சொல்கிறான். சிம்மத்துக்கு வந்து அவன் லியோங்கிறான், தேளுக்கு வந்து விருச்சிகத்துக்கு வந்து ஸ்கார்பியோங்கிறான்.
ம். ஸ்கார்பியன். ம்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதைத்தான் அவனும் சொல்கிறான்.
ம்.
எவனோ ஒருத்தன் உக்காந்துக்கிட்டு ஆகாயத்தையே பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், அதில் சில நட்சத்திரங்கள் மாத்திரம் இந்த ஷேப்பில் போய் சில நட்சத்திரம், அது 12 ராசி எப்படிம்மா செலக்ட் பண்ணான்?
அதில் ஒரு ஆள் உட்காந்துக்கிட்டு ஒரு நட்சத்திரம் இருக்குன்னா அது எப்பவுமே வடக்கு நோக்கி தான் இருக்கும். அப்படி தான் துருவ நட்சத்திரத்தை கண்டுபிடிக்கிறார். துருவ நட்சத்திரத்தை கண்டுபிடிச்ச விளைவு என்ன ஆகுது? கப்பலில் போகும்போது ராத்திரியில் எங்கே எந்த பக்கம் போகிறோன்னு நமக்கு என்ன தெரியும்? கடல் நடுக்கடலில் இருக்குது.
அது அந்த கான்ஸ்டலேஷன் சொல்லுவாங்கல்ல சார், அது மூலம்
அந்த அந்த அதை ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான்ல. அப்போ கோடிக்கணக்கான நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் துருவ நட்சத்திரம் ஒருத்தன் கண்டுபிடிச்சான்ல. இதெல்லாம் வந்து நம்ம விவரிக்க முடியாத இது காரணங்கள் இல்லை.
சரி. இப்ப அதை நம்ம அக்ரி பண்ணிக்கணும்.
இப்போ இந்த எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த அகழ்வாராய்ச்சிங்கிறதே வந்து யாரோ அந்த வெள்ளைக்காரர்கள் வந்து இங்கே வந்ததுக்கு பிறகு தான் நம்ம நினைச்சதை விட பழமையான நாகரிகம் இங்கே இருந்திருக்குன்னு தெரிஞ்ச அந்த ஃபாதர் ஹெராஸ் தான் முதல்ல ஆரம்பிக்கிறார்.
ஏன்னா தமிழர்கள் வந்து எந்த அளவுக்கு போய் படையெடுத்திருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியும்ல சார். இந்த பக்கம் இந்த சிங்கப்பூர், மலேசியா, அந்த சைனா வரைக்கும் போய் இங்கேருந்து படையெடுத்து போயிருக்காங்க. வெறும் ஒரு ஆமை வந்து ஆமையை வச்சுதான் வழிகாட்டி போயிருக்காங்க. நட்சத்திரங்கள் நடுவுல வந்து அந்த ஒவ்வொரு நட்சத்திரம் சிம்பிளுக்கு காட்டும், அதை வச்சு போயிருக்காங்க அப்படின்னு சொல்றது தமிழரோட வரலாறுகள்லாம் இருக்கு, பேசப்பட்டிருக்குல்ல சார்.
இருக்குமா? இப்போ ராஜேந்திர சோழனுடைய கப்பற்படையை பற்றி சொல்கிறாங்க. It was bigger than British navy அப்படின்றாங்க. ராஜேந்திர சோழன் வந்து இந்த நாட்டில் இருந்த மன்னர்கள் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை ஆண்டவர். வரலாறே கிடையாது. அவங்க மத்திய அரசு வெளியிட்டிருக்கிற புத்தகத்தில் சத்யாச்சிரையங்கிறவன் வந்து அவரை தோக்கடிச்சான், பல முறை தோக்கடிச்சான்னு ஒருத்தன் எழுதியிருக்கான். அதை தான் அந்த வெளியிட்டிருக்கான். என்கிட்ட இருக்கிற புக் இருக்கு.
காரணம் என்ன அப்படின்னா, எங்க தமிழர்களோட பண்பாடு வெளில வரக்கூடாது.
தமிழருடைய வரலாற்றை மறைக்கிறது. அதைத்தான் இன்னைக்கு வந்து போராட்டமாக நடத்துகிறாங்க. என்னை பொறுத்தவரை என்னன்னா, நீ அங்கீகரிக்கலைன்னா என்னையா, நீ யார் என்ன அங்கீகரிக்கிறதுக்கு? ஐன்ஸ்டீனுடைய நாலேஜ் வந்து 13 பேர்த்துக்கு தான் புரிஞ்சுது. ஐன்ஸ்டீன் முட்டாள் இல்லை, அவரை புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு எனக்கு சக்தி இல்லை. That is his greatness. இன்னைக்கு வரலாம் ஐன்ஸ்டீனுடைய தியரி இன்னும் சரியா நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. அவர் கேட்ட சில கேள்விகள் பதில் சொல்ல முடியல. ஒரு சின்ன கேள்வி மாத்திரம் கேட்குறோம். காரில் வர்றீங்கல்ல, வேகமாக வர்றீங்க, அது ஓடிட்டு இருக்கும்போது வண்டி விட்டு இறங்க முடியுமா உங்களால்? ஆனால் உள்ளே உட்காந்துருக்கும்போது வண்டி ஓடுறது தெரியுதா உங்களுக்கு? கதவை திறந்தவொடனே எப்படி காற்று அடிக்குது? அது எப்படி வண்டிக்குள்ளே இருந்தால் ஏன் உங்களுக்கு ஒன்றும் தெரியலை?
என்ன நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கோன்றது.
அதுக்கு விளக்கம் கூட சொல்லுங்க, விளக்கம் சொல்லுங்க. அதைத்தான் ஐன்ஸ்டீன் கேட்டார். பூமி அந்த வேகத்தில் சுத்துது, மணிக்கு என்ன ஸ்பீடில் சுத்துது தெரியுமா உங்களுக்கு? மணிக்கு 1000 மைல் வேகத்தில் சுத்துது. 24,000 மைல் சுற்றளவு. மணிக்கு 1000 மைல் வேகத்தில் சுற்றினா தான் 24 மணி நேரத்தில் சுற்ற முடியும். மணிக்கு 1000 மைல்னாக்கா ஜெட்டு போல் 30 பங்கு 40 பங்கு ஸ்பீடில் அது சுற்றுதுன்னு அர்த்தம். நமக்கு ஏன் தெரியலை?
நம்ம சுற்றிக்கிட்டு இருக்கோம்மா, மணிக்கு 1000 மைல் வேகத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கிறோம், நமக்கு ஒன்றுமே தெரியல. அதைத்தான் சொல்கிறார், ஒரு மூடப்பட்ட ஒரு கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளார இருந்தீங்கன்னா அந்த வேகம் உனக்கு ஒன்றுமே தெரியாது, அதை விளக்க முடியாது உன்னாலங்கிறார். சுலபமான ஒரு விஷயத்தை அன்றாடம் நம்ம பார்க்குற விஷயத்த சொல்கிறார்.
ம்.
ட்ரெயினில் போயிட்டு இருக்க, ட்ரெயின் வேகமாக போகுது, அந்த கதவுகிட்ட போய் கதவை திறந்து விருன்னு அடிக்குது, உன்னால் அங்கே ஐயோ விழுந்துன்னு ஓடியாந்துடுறேன். உள்ளே வந்து உட்காந்தா சாதாரணமாக உட்காந்து தூங்குறேன், படுக்கிறேன், நடந்து போகிறேன், எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். ரயிலுடைய வேகம் ஒன்று எந்த வகையிலும் பாதிக்கல. எப்படி முடிஞ்சதுங்கிறதெல்லாம் சில கேள்விகள். உங்களுக்கு புரியல, எனக்கு புரியலைங்கிறதுக்காக அந்த சொன்ன ஐன்ஸ்டீன் முட்டாள இல்லை. தமிழனுடைய தொன்மை என்னங்கிறது வந்து உலகத்துக்கே தெரியும். டாலமி, பிளினி அவங்கெல்லாம் எழுதியிருக்காங்க. கப்பல் இதில் வர இதை பற்றி எழுதும்போது டாலமியில் வந்து எவ்வளவோ வரலாற்று இது இருக்குது. ஒரு பாண்டிய மன்னன் வந்து ரோமாபுரிக்கு வந்து தன்னுடைய தூதரை அனுப்புகிறான், ஆதாரங்கள் இருக்கு. இங்கே இருக்கிற இந்த வடநாட்டு சேட்டு பசங்களுக்கு தெரியலங்கிறதுக்காக நம்ம தமிழுடைய தொன்மை வந்து இது பண்ண முடியுமா? மறைக்க பார்க்குறேன். இதில் உனக்கு அதில் லாபம் அனுபவிச்சுட்டு போ, வச்சுக்கோ.
இப்போ இந்த 15 வருஷம் தானே சார், இதுக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட் அப்ப என்ன சார் பண்ணியிருந்தது?
நான் தான் சொல்கிறேனேம்மா, வெள்ளைக்காரர்கள் வருகிற வரையில் நம்ம ஆட்கள் அதை பற்றி கவலைப்பட்டுக்கலை. பக்தி இலக்கியங்கள் வந்ததுக்கு பிறகு தென்னாட்டினுடைய தொன்மையை வந்து பூராவே ஒழிச்சு மறைச்சாங்க. நான் தான் சொல்கிறேன், மகாபலிபுரம் யார் கட்டினாங்கிறது யாருக்குமே தெரியாது. கல்கிங்கிற ஒருத்தர் வந்து எழுதுனதுக்கு பிறகு தான் அந்த ஜனரஞ்சகமான நாவலாக மாறினதுக்கு பிறகு தான் நமக்கு எல்லாத்துக்குமே தெரிய வருது. கல்கியனுடைய சாதனை வந்து நீங்கள் குறைச்சி மதிப்பிடக்கூடாது. கல்கி ஒரு பிராமணராக இருக்கலாம், அவருடைய சில வரலாற்று இதை வந்து மறைக்கிறதுக்காக தான் அந்த கதைகளை எழுதினார், அது உண்மை. ஆனால் அதில் பூரா வரலாற்றையும் கொண்டு வந்தார், பூரா வரலாற்றையும் கொண்டு வந்தார். அதாவது அவர் ஒரு அந்த கதையில் என்ன சொல்கிறாருன்னா, வாதாபி புலிகேசனுடைய தலைநகர் வாதாபி வந்து மகாபலிபுரத்துக்கு ஈக்குவலான கலைச்சிற்பங்கள் இருந்த இடம். ஒவ்வொரு கல்லுலேயும் ஒரு சிலை, ஒரு பாறை கூட வந்து பாறையா இல்லை, எல்லாத்துலேயும் சிலைகளை வடித்தான்.
சார் இப்போ கூட மகாபலிபுரத்துல ஒரே ஒரு கல்லு இப்போ வரைக்கும் அது என்ன பண்ணாலும் மூவ் பண்ண முடியாம ஒரு கல் இருக்குல்ல சார்.
எனக்கு அதை நினைச்சாதான் இந்த இப்போ வர்ற எரிச்சலே அதுதான். அவ்வளோ அற்புதமான சிற்பங்கள்லாம் இருக்குது, எல்லாம் இப்போ இந்த வெண்ணெய் உருண்டையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதில் என்னம்மா அதிசயம் இருக்குது? அந்த கல்லங்க நின்றுட்டு இருக்குது, அதில் என்ன போய் அதை போய் சரி சாப்பா அது போட்டிங்கன்னா மகாபலிபுரத்தில் வெண்ணெய் உருண்டையை மக்கள் பார்த்து ரசித்தார்கள்.
அது எல்லாமே இவ்வளவு பேசுறீங்க, அதையே ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு விஷயமா நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்க.
பிரமிக்கத்தக்க அது வந்து விஞ்ஞானம், அதில் வந்து அரசியலோ ஏதோ இல்லை, அது ஒரு கல்லங்க நின்றுக்குச்சு.
இல்ல இல்ல, நானும் அரசியல் சொல்ல, அது அந்த கல்லு நிக்கிறதா நானும் பிரமிப்பா தானே எல்லாருமே பாக்குறாங்க. அது அத்தனை பேர் புஷ் பண்றாங்க, இது பண்றாங்க, அதை மூவ் பண்ணவே முடியல.
அதைத்தான் சொல்ல வர்றேன்.
ஒரு எர்த் குவேக் வந்தா கூட அது எதுவுமே பண்ண முடியலன்னும் போது.
இப்போ ஒரு நீங்கள் அந்த கோவர்தனகிரி இது இருக்குது இல்லையா, அந்த கிருஷ்ண கொடை அந்த மலையை தூக்கிக்கிட்டு நிற்பா அப்படி.
ம். ம்.
கீழே நிறைய உருவங்கள் இருக்கும்.
ம் ம்
அதில் ஒரு மாடு உட்காந்துருக்கும், அந்த மாட்டோட கண்ணுக்குட்டி இருக்கும், அது காலை குழம்ப நக்கிக்கிட்டு இருக்கும்.
ஆமா ஆமா.
என்ன கற்பனம்மா, என்ன கற்பனம்மா! ஒரு கூட்டத்தில் அந்த மாடு உட்காந்துருக்கு, இந்த மாடு இப்படி இருக்கும். அது அதே மாதிரி அர்ஜுனன் தபசுன்ற அந்த இதுக்கு போனீங்கன்னா ஒரு பூனை வந்து இவன் தபஸ் பண்ணுறான், அதை கிண்டல் பண்ணிக்கிட்டு அது ஒரு பூனையும் நின்றுக்கிட்டு கிண்டல் பண்ணி நகைச்சுவை உள்ள சேர்த்துறாம்மா. இன்னொரு சிற்பம் அது எங்கே இருக்குதுன்னு தெரியாது, அது எந்த கோயிலில் இருக்குதுன்னு தெரியாது. பார்வதியை சிவன் தொடுற இது பின்னாடி இருந்து இப்படி இது அந்த பார்வதி ஒரு கண்ணில் ஒரு கூச்சம் தெரியும் பாருங்க, தொட போகிறான் தான் புருஷன், அவளுக்கு அந்த வெக்கம் நாணம் அத்தனையும் இருக்குது.
அதாவது கன்வின்ஸ் பண்ற மாதிரி
இந்த கை இது வரலும் வந்து நிறுத்தியிருக்கான், தொடல, தொட்டதை காட்டினாங்க முடிஞ்சு போச்சு. தொட போகிறான், அப்போ இருக்கிற உணர்ச்சியை ஒரு இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் கேமராவில் அந்த மாதிரி இதை உணர்ச்சியை நீங்கள் இது பண்ண முடியாது.
சிற்பங்கள் மூலமா வந்து விவரிச்சிருக்காங்கல்ல சார்.
அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட திறமைகள் இருக்குதுமா. அதை வந்து நீங்கள் வந்து தாஜ்மஹாலை காட்டுறதோட இந்த சிற்பத்தை வந்து பாருன்னு தமிழ்நாடு டூரிஸ்ட்டை எங்கேயோ போயிடும். எத்தனை சிற்பங்கள் இருக்குது தெரியுமா? அதே மாதிரி காஞ்சிபுரத்தில் கைலாசநாதர் கோயிலில் ஊர்த்துவ தாண்டவம், சிவபெருமான் காலை தூக்கிக்கிட்டு காதில் அந்த கொலையை மாட்டுறாரு.
ம்
பார்வதி அதில் தான் தோற்று போகிறான்.
ம்
ஏன் தோற்று போகிறான்னா அது மாதிரி பண்ணுறது பெண்மைக்கு ஏழு அசிங்கம்.
ம்
அந்த சிலையை போய் பாருங்கள், மூடி வச்சுருப்பாங்க, பத்திரமா பாதுகாக்கிறதுக்கு மூடி வச்சுருவாங்க. சொன்னீங்கன்னா தான் திறந்து காட்டுவாங்க. அவர் காலில் இப்படி மாட்டிக்கிட்டு இருப்பார், பார்வதி நின்றுட்டு இருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா என்னால் இது முடியும், ஆனால் நான் பொம்பளை, அதனால் நான் செய்யலை, அத்தனையும் சொல்கிற மாதிரி இருக்கும், பேசுகிற மாதிரி இருக்கும்.
விவரிக்கிற மாதிரி இருக்கும்.
அப்படியே என்னால் முடியும்டா, ஆனால் அசிங்கம், நான் அப்படி பண்ண மாட்டேன். அங்கே போய் நின்றுட்டு நான் நின்ட்டேன், என்கிட்ட பார்வதி பேசினான்ட்டேன், அப்படியே நின்றுட்டேன்.
<laughs>
அது அந்த அங்கே இருக்கிற ஒரு நல்ல அர்ச்சகர்கள் கிடைச்சாங்கன்னா அந்த பார்வதி முகத்துக்கு கீழே அந்த லைட் அப்படி பிடிப்பாங்க. அந்த பாவம் அப்படியே பிரமாதமாக வரும். இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு அழகை ரசிச்சிருக்கான், அந்த அளவுக்கு நமக்கு கலைஞர்களாக இருந்திருக்காங்க, அந்த அளவுக்கு நாகரிகங்கள் இருந்திருக்குது.
திறமைகள் இருக்கு.
அந்த ட்ரெஸ் அந்த காலத்தில் 1300 ஆண்டுகளுக்கு முன்னாடி பல்லவர்கள் கட்டின அதாவது இன்னும் சொல்லப்போனால் மிக பழமையான கோயில்னு எடுத்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கிற கைலாசநாதர் கோயில், கைலாசநாதர் அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, யாரோ ஒரு நல்ல மனுஷன் அதை இடிஞ்சு போகிற மாதிரி இருந்ததில் மேலே சிமெண்ட்டாக பூச்சி தள்ளி இது பண்ணிவிட்டார்.
ஏகாம்பரநாதர் சுவாமி கோவில், கைலாசநாதர் கோவில். ம்
அது அப்படி சிமெண்ட்டு பூசாமல் தப்பிச்சது இது ஒரு இது. அது அதாவது இந்த மாதிரி அவ்வளோ அற்புதங்கள் நிறைஞ்ச நம்முடைய ஒரு அந்த கலாச்சாரத்தை யாரும் வெளியே சொல்லலை, வெளியே சொல்லலை. இதெல்லாம் நம்ம வந்து இந்த ஏன் கேள்வி என்னன்னா, 1300 வருஷத்துக்கு முன்னாடி 5000 வருஷத்துக்கு முன்னாடி அவன் செஞ்சுட்டான், நீ என்ன கிழிச்ச? இந்த காந்தராஜ் என்ன கிழிச்சான்?
அதை மெயின்டைன் கூட நம்மளால பண்ண முடியல சார்.
யோகிதை இல்லையா? அது என்னன்னு கூட சொல்கிறது தெரியல எனக்கு.
இதைத்தான் நம்ம பார்க்கணும். கல்லணையை கட்டிட்டு போயிட்டாமா அவன். இன்றைக்கி ராஜராஜ சோழன் எப்படி அந்த கல்லை மேலே தூக்கிட்டு போனாங்கிறது இன்றைக்கி ஒரு நாங்கள் காலேஜில் செல்வகுமாருங்கிற ஒரு என்ஜினியர் வந்து அதை பெரிய புத்தகம் எழுதியிருக்கார். அதை எடுத்துக்கிட்டு வந்து காலேஜில் போட்டு ஆர்கிடெக்ட் டிபார்ட்மெண்ட்டையும் சிவில் டிபார்ட்மெண்ட்டையும் வச்சு 1300 ஆண்டுகளுக்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் வந்து 380 டன்னுக்கு எடையுள்ள ஒரு கல்லை மேலே எப்படி தூக்கிட்டு போனாங்கிறதுக்கு அவர் ஒரு தியரி சொன்னார். பாஸ்கல் தியரி, இவன் ஆர்கிமிடிஸ் எல்லாத்தையும் சொல்கிறார். அதில் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி இது பண்ணியிருக்கான். இவன் தண்ணியிலே வச்சு மேலே கொண்டு போயிட்டான், 6 மணி நேரத்தில் மேலே கொண்டு போயிட்டான்றார் அவருடைய ஆராய்ச்சி.
My God.
அதை வந்து நான் இதில் போட்டு நான் என்னுடைய பதிவுகளில் போட்டு அது உலகம் பூரா இன்றைக்கி பெரிய டாப்பிக்காக மாறி.
அந்த அளவுக்கு எப்படி சார் உங்களுக்கு யோசனை இருந்தது?
தெரியாதுமா, அந்த அளவுக்கு நமக்கு இருந்திருக்குதுமா நாலேஜ்.
நம்மளோட முன்னோர்கள் தானே சார்?
கிரேனெல்லாம் இல்லாத ஒரு காலத்தில் ஒரு
சார் நம்மளோட முன்னோர்கள் தானே சார்? அப்ப அந்த முன்னோர்களோட ஜீன் எங்கேயாவது எங்கேயோ இருந்திருக்கணும்ல சார்?
என்னைக்கு வந்து ஆங்கில ஆதிக்கம் வந்ததோ அன்னைக்கு நீங்கள் சுயமாக சிந்திக்கிற எது சக்தியை இழந்தீங்க. உங்கள் மூளை வந்து உங்களுடைய தாய்மொழி எதுலையோ அதில் தான் சிந்திக்கும். அதுதான் இயற்பியல், ஃபிசியாலஜி அதுதான். நீங்கள் என்னதான் அப்படியே அப்படியே American English what you tank you அப்படின்னீங்கன்னா நீங்கள் இங்கிலீஷ்காரர் ஆகிட முடியாது. நான் அமெரிக்காவில் ஒரு பெரிய இங்கிலீஷ் ஆக்சென்ட்டோட பேசுகிறேன்னு சரி பேசுனேன். ஒரு பொண்ணு தான் இருந்தது. I think you are speaking English. 10 நிமிஷம் மூச்சை பிடிச்சிக்கிட்டு இங்கிலீஷில் பேசி முடிச்சா I think you are speaking in English இருந்துச்சு. அப்போ தான் தெரிஞ்சது நம்ம இங்கிலீஷுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை. நடிக்கிறோம், இங்கிலீஷ் தெரிஞ்ச மாதிரி நடிக்கிறோம். நம்ம இங்கிலீஷு இந்த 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 மெட்ராஸ் சென்னையை தாண்டி நீங்கள் போய் அந்த ஐரோப்பிய நாடுகளில் போனீங்கன்னா செல்லாது. புக்கிஷ் இங்கிலீஷு அதெல்லாம் விடுங்க. தாய்மொழியில் சிந்திக்கிறத நிறுத்தினதுக்கு பிறகு நம்முடைய அறிவியல் சிந்தனைகள் போயிடுச்சு. உங்களுக்கு 1000 தடவை சொல்லியிருக்கேன், மருத்துவத்தை பற்றி ஆழ்வார்கள் எழுதுனதுமா, அந்த ஆழ்வார் பேர் தெரியாது. வாழால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மாளா காதல் நோயாளன் போலுகிறான்.
ம்.
சர்ஜரி முடிச்சு விட்டாமா 2 லைன்ல. வாளால் அறுத்து சுடினும், கட்டி வந்து இருக்குது, கட்டி வந்து கத்தியில அறுக்கணும். அறுத்ததுக்கு பிறகு அந்த காயத்தை ஆத்துறதுக்கு அந்த இடத்துல சூடு வைக்கணும்.
நெருப்பு வச்சு சுட வைக்கணும்.
ஆமாம், காட்டரைசேஷன், சர்ஜிக்கல் ரிசெக்ஷன், காட்டரைசேஷன் இங்கிலீஷில் 5 வருஷம் ஆச்சு எனக்கு இந்த அர்த்தம் புரியுது. இவ்வளவு தெரிஞ்சிருக்குதுமா அவனுக்கு.
அந்த பெருமாளை எப்படி கும்பிடணுங்கிறான்னா, அறுவை சிகிச்சையின் போது ஊசியை போட்டு இது பண்ணுறோம். அந்த ஊசியில் வந்து ஒரு நூலை கோத்து இருக்கிறோம். அந்த நூல் எப்படி ஊசி எந்த பக்கம் போதோ அந்த பக்கம் போதோ, அந்த மாதிரி நீ எந்த பக்கம் காட்டுறியோ நான் அந்த பக்கம் வருவேன் அப்படின்னு இன்னொரு ஆழ்வார் எழுதுறான். சர்ஜரி இருந்திருக்குதுமா, வித சர்ஜிக்கல் ரிசெக்ஷன் மட்டும் சூச்சர் போடுற டெக்னாலஜி இருந்திருக்குமா நம்மகிட்ட? எல்லாம் போச்சு, எல்லாத்தையும் விட்டுங்க. இதெல்லாம் சொல்றதுல எனக்கு என்ன பெருமை? நான் என்னத்தை கிழிச்சேன்? பெரிய ஊர் உலகத்துலலாம் புத்திசாலியாட்டம் பேசுறியாடாப்பா, நீ மருத்துவத்துக்கு என்ன செஞ்சால் பல பேர் என்ன கேட்குறாங்க, ஓரளவும் செய்யல. My contribution to English medicine is nothing, just nothing. இன்னும் சொல்லப்போனால் ஒரு இந்தியர்களுடைய கான்ட்ரிபியூஷன் நவீன மருத்துவத்தில் ஒன்றுமே கிடையாது. என் டிபார்ட்மெண்ட்டில் தான் ரெண்டு நடந்தது. லீஷ்மன் டோனவன் ஒரு கிருமி, அது டீன் டோனவன்றவர் வந்து ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் சீஃபாக இருந்தார். அவர் கண்டுபிடிச்சி சொல்லும்போது அதே நேரத்தில் லண்டனில் லீஷ்மேன்றவனு கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால் என்ன பண்ணாங்களே, லீஷ்மேன் டோனவன் பாடிஸ்ன்னு பேர் வச்சாங்க. பல இதெல்லாம் வந்து ஒரு வியாதியை வந்து அவர் தான் சொன்னார். லீஷ்மேனியாசிஸுங்கிற ஒரு டிசீஸ் எல்லாம் அவர் தான் சொன்னார். அவங்க ஆனால் அவங்களும் வெள்ளைக்காரர்கள், நம்ம ஆள் இல்லை. அவங்க பயன்படுத்துறது நம்மளை, நோய்களை தான் நம்ம கொடுக்கணும். இதெல்லாம் இருக்குது. இந்த இந்த கீழடியை பற்றி நீங்கள் வந்து போராட்டம் நடத்துறதுக்கு முன்னாடி நான் கேட்கறது, இன்றைக்கு அந்த தமிழன் அன்னைக்கு 3000 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணாண்ட அந்த தமிழ் அந்த பண்ண சாதனை நீ இன்னைக்கு எதாவது பண்ணியிருக்கியா? உன்னுடைய பங்களிப்பு என்ன? உன்னுடைய மொழிக்கும் உன்னுடைய நாகரிகத்துக்கும் உன்னுடைய அறிவியல் திறமைக்கும் நீ கொடுத்த இது என்ன?
அட்லீஸ்ட் அதை தக்க வச்சுக்கணுன்றதுக்காகவாவது இங்க போராட்டங்கள் பண்றாங்கல்ல சார்.
ஏதோ இன்னைக்கு வந்து அந்த சிந்தனை வந்துடுது. பழச பேசுறதுல என்ன மாதிரி இதை நான் என்ன சொல்றேன்னா, திருப்பி திருப்பி உங்க கேள்விக்கு ஒரே பதில் தான், இவ்வளவு நேரத்துக்கு சேர்த்து ஒரே பதில் தான்.
இது நீங்க பழசுன்னு நீங்க சொல்றீங்கல்ல சார்.
அந்த வடநாட்டுக்காரனுங்க நான் தெரிவிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, உலகத்துக்கு தெரியும். கார்டியனுங்கிற பத்திரிகையில போட்டிருக்காங்கம்மா, அவங்க போடுறாங்க, உலகத்தினுடைய பழமையான மொழி இன்னைக்கு வரலும் பயன்பாட்டில் இருக்கிற மொழி எதுன்னு ஒரு கேள்வி. In India, south part of India, there is a language called Tamil, seems to be the ancient language still in use அப்படின்னு போட்டு.
ஸ்டில் இன் யூஸா?
ஆமாம், ஸ்டில் இன் யூஸ். மற்ற மொழிகள்லாம் போட்டு இன்னைக்கு இத்தாலி மொழி வந்து இன்னைக்கு இருக்கிற மொழி வேற.
ம்.
அந்த லாட்டின் வந்து கிளியோபட்ராவும் ஆண்டனியும் பேசுகிற அந்த சீசர்லாம் பேசுன லாட்டின் இல்லை இன்னைக்கு. ஈஜிப்டில் வந்து அந்த மொழி போயிடுச்சு. இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு ஈஜிப்டில் வாழ்கிற அந்த மனிதர்களுக்கும் ஃபேரோ காலத்தில் இருந்த மனிதர்களுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறாங்க. அந்த மனிதர்களே வேறங்கிறாங்க.
அதெல்லாம் அந்த மாதிரி போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே அழிஞ்சிருச்சு. 3000 4000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஸ்கிரிப்டோட அந்த எழுத்துக்களோட இருக்கிற இது வந்து இன்னைக்கு வந்து நம்முடைய தமிழ் மொழி தான் இருக்குது. தமிழ் மொழியுடைய தொன்மையை தெரியறதுக்கு நீங்கள் அவ்வளோ தூரம் போக வேண்டியதில்லை. அசோகனுடைய கல்வெட்டுகள் கலிங்கத்துக்கு போங்க. என்னுடைய ஆட்சியின் கீழே இல்லாத நாடுகள் சேர சோழ பாண்டிய சத்தியபுத்திரர்கள் அப்படிங்கிறான். தெற்குல போங்க, அந்த ஒரிசா கலிங்கத்துக்கு போனீங்கன்னா
அசோகர் மரம் நட்டார்னு மட்டும் தான் சார் படிச்சிருப்பாங்க.
திருப்பி திருப்பி அதை தான் எழுதுவான். அது கிண்டலாகவே போச்சு. அசோகர் சாலை இரு பக்கத்தில் மரங்களை நட்டார், அன்ன சத்திரங்கள் 1000 கட்டினார். இதுதான் அசோகரை பற்றியது. அசோகருடைய கல்வெட்டுகளில் கிளீனாக இருக்குது. என்னுடைய ஆட்சிக்கு உட்படாத இடங்கள். அப்பதான் தெரியுது தென்னாடு வந்து அவங்க கீழே இல்லை. அது ஒரு அத்தனையும் அவன் பிடிச்சி வச்சிருக்கான். தென்னாடு என்னுடைய ஆட்சிக்கு இல்லாத இடங்கள் சொல்லி அந்த சத்தியபுத்திரர்கள் யாருங்கிறது நமக்கு ரொம்ப நாளாக தெரியாமல் இருந்தது.
இப்போ வரைக்கும் நிறைய பேருக்கு அது தெரியாதுல்ல சார்.
இல்லை, இன்னைக்கு அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. திருவண்ணாமலையில் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ யாரோ ஒருத்தர் இந்த வெங்கடேச மாதிரி பொழுது போகாத ஆசாமிக்கு எங்கேயோ போய் இது பண்ணும்போது ஒரு பானை ஒன்று கிடச்சி.
ம்.
திருவண்ணாமலையில் ஒரு குகையில் ஒரு பானை கிடச்சிது. அந்த பானையில் சித்திர எழுத்துக்கள் இருக்குது. என்ன இருக்குதுன்னாக்கா, சத்தியபுத்தோ அதியமான் நெடுமானஞ்சி ஈத்த பாழி,
சார்.
சத்தியபுத்திரர் அதியமான் நெடுமானஞ்சி கொடுத்த பாழி, அதை தாழி. அது அழகான தமிழில் கிளீனாக இருக்குது. சத்தியபுத்திரர்கள்னு ஒரு அசோகன் கல்வெட்டில் இருக்கிறது யாருங்கிறதுக்கு அது வரலும் ஆதாரம் கிடைக்கல. இது வந்து ஒரு கண்டுபிடிச்ச வந்து ஒரு 30 வருஷத்துக்கு 40 வருஷத்துக்கு முன்னாடி ஆதாரம் கிடைச்சிருச்சு.
இந்த தமிழ் சார், இந்த தமிழை இப்ப புரியறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் போல இருக்கே சார்.
அம்மா, கல்வெட்டு தமிழை படிக்கிறதுக்கு உங்களுக்கு தனியாக படிக்கணும். நீங்கள் எழுத்துக்கள் மாறிக்கிட்டே வருது. ஒரு அளவுக்கு அழகான எழுத்துக்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே அந்த கல்வெட்டுகளில் வந்து நீங்கள் சில எழுத்துக்கள் எல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சி படிச்சிட முடியும், அதை பார்த்துட முடியும்.
தஞ்சாவூர் கல்வெட்டா சார்? ம். புரியும். ஆனா அங்க கலாம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு சார்.
அப்போ எழுத்துக்கள் மாறிக்கிட்டே வருதுமா. இப்போ மகாபலிபுரத்தில் வந்து நரசிம்ம பல்லவன்றது வந்து அந்த அவன் சிலைக்கு மேலே நரசிம்ம பல்லவன் இருக்குது.
ம். ம்.
அந்த எழுத்தை நீங்கள் படிக்க முடியாது. ஆனால் அழகாக இருக்கும், சும்மா லைன் போட்டு பிரமாதமாக இருக்கும் லெட்டர்ஸ்.
ம். அது அந்த காலத்துல இருக்கிற அந்த தமிழ் எழுத்துக்கள் வந்து
அது எழுத்துக்கள் உருவங்கள்மா. நாம் இப்போ பயன்படுத்துகிற எழுத்துக்களுக்கு உருவம் கொடுத்தவர் வந்து வீரமாமுனிவர்.
ம்.
கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெஸ்கிங்கிறது அவருடைய பேர். அவர் தான் இந்த கொம்பு போடுறதெல்லாம் அவர் தான் சொல்லிக் கொடுத்தார்.
ம்.
இதுல எல்லாம் ஓலைச்சுவடிகள் எல்லாம் வந்து இக்கு எக்கு இந்த அந்த ஒற்றெழுத்துக்கள் இருக்காது.
ஆ. இருக்காது.
ஏன்னா புள்ளி வச்சுக்கின்னா ஓலை ஓட்ட விழுந்துடும்.
இதுவாயிடும்ன்றதுக்காக அங்க எல்லாமே.
அதனால் வந்து அந்த ஒற்றெழுத்துக்கள் இதே இருக்காது, மெய்யெழுத்துக்களே கிடையாது.
ஆமா சார். அங்க அதான் சார் அந்த க கிடையாது. அந்த க, அந்த ழ, அந்த ழ அதெல்லாம் வந்து வேற மாதிரியான ஒரு வடிவத்துல இருந்திருக்கு சார்.
அந்த எழுத்துக்கள் வடிவங்கள் அதெல்லாம் தான் ஒழுங்குபடுத்தி வீரமாமுனிவர் தான் அந்த எழுத்துக்கள்.
எழுத்து வடிவங்கள் வேற மாதிரி இருந்தது.
இன்றைக்கி நம்ம பயன்படுத்துறது வீரமாமுனிவருடைய எழுத்துக்கள். அதற்கு அப்புறம் வந்து எழுத்து சீர்திருத்தம்னு கொண்டு வந்து பெரியார் தான் கொடுத்தார். பெரியார் எழுத்துக்கள் இப்போ நம்ம பயன்படுத்துகிற அந்த கொம்போ அந்த லை ஐக்கு வந்து பல்வேறு குறியீடுகள்மா.
ம்.
நைன்னு போட்டீங்கன்னா இப்படி போடணும், லைன்னு போட்டிங்கன்னா எப்படி போடணும், பல்வேறு குறியீடுகள், அது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே குறியீடு இதை மாத்திரம் போட்டு எழுதுறான்ட்டார்.
Fine sir.
இன்னும் சொல்கிறேன், இந்த உகரத்துக்கு வந்து உங்களுக்கு எத்தனை குறியீடுகள்? கூன்னு போடுறதுக்கு இப்படி போடணும், பூன்னு போடுறதுக்கு இப்படி போடணும், அப்புறம் வந்து லூன்னு போடுறதுக்கு இப்படி போடணும்.
ம். ஆமா. ம்.
பல்வேறு குறியீடுகள். அது எல்லாத்துக்கும் சேர்த்து என்ன அவருக்கு என்ன சொல்கிறாங்கன்னு, ஜூலைன்னு எழுதுற இப்படி ஜா போட்டு மேலே ஒரு கோடு எடுத்துரு, அதே மாதிரி லா போட்டு மேலே ஒரு கோடு எடுத்துட்டு ஒரு லூன் பண்ணிடு அப்படின்றான்.
ம். ம்.
ஒத்த ஒரு எழுத்தாக மாறிடும், ஒரு குறியீடாக மாறும் எழுத்துச்சு. ஆனால் இன்றைக்கி கம்ப்யூட்டருக்கு தயார் பண்ணிட்டாங்க எழுத்துக்களை. முதல் இந்திய மொழி கணினிக்கு தயாராக இருந்த ஒரே இந்திய மொழி வந்து தமிழ். இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இன்றைக்கி இருக்கிற சாதனைகள்.
சார், சொல்ல போனா நம்ம தமிழ் பற்று, தமிழ் வரலாறு பத்தி பேசும்போது எவ்வளோ சுவாரஸ்யங்கள் மட்டும் இல்லாம எவ்வளோ விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் இருக்குல்ல சார். ஸோ நம்ம இன்னும் போராட்டங்கள் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. ஸோ இது எந்த மாதிரியான ஒரு முடிவை நோக்கி போகுன்றதை பொறுத்திருந்து தான் சார் பார்க்கணும்.
இல்லை, இந்த போராட்டங்கள் வந்துன்னா ஒரு தொன்மைக்கே ஒரு இது கிடைக்கும். ஆனால் இவங்க அங்கீகாரம் கொடுக்கணுங்கிற அவசியம் என்னை பொறுத்தவரை என்ன மாதிரி ஆட்களுக்கு தேவையில்லை. உலகம் முழுவதும் அங்கீகரிக்கப்பட்ட மொழி. இவங்களுக்கு நம்ம சொல்கிறோம், விஷயம் தெரியாம போய் மாட்டிட்டு முழிக்காத, உன்னுடைய அறியாமைக்கு வெளியில் காட்டிடாதங்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியறதுக்கு தான், அதை புரிஞ்சுக்கிட்டாங்கிறதுக்கு தான் அந்த போராட்டம்.
நன்றி சார்.